ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Kanyakumari மாவட்டம் தக்கலையில் தினமும் உணவு வழங்குவதாக கூறி உறவினர் ஒருவர் வீட்டை எழுதி வாங்கிவிட்டு வீட்டை விட்டு வெளியேற்றிய எண்பத்தி ஆறு வயது முதியவர் உணவின்றி தவித்து வருகிறார். இந்த நிலையில் சொத்தை மீட்டு தர பத்மநாபபுரம் சாராட்சியரிடம் அவர் மனு அளித்துள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Kanyakumari மாவட்டம் தக்கலை பகுதியை சேர்ந்தவர் எண்பத்தி ஆறு வயதான கணபதி. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உறவினர்கள் நிலத்தை எழுதி வாங்கிவிட்டு இவரை தற்பொழுது நடு தெருவில் விட்டிருப்பதாக தெரிவிக்கிறார். அது மட்டுமின்றி தற்பொழுது வீட்டில் வசிக்க இடமின்றி அவர் தெருவோரமாக சுற்றி வரும் ஒரு காட்சியும் பார்க்க முடிகிறது. மனிதாபிமானம் அற்ற ஒரு செயல் நிகழ்ந்திருக்கும் இந்த நிலையில் அவர் நம்மோடு இணைகிறார். நிகழ்ந்தது என்ன என்பது அவரிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம், என்ன நடந்த ஐயா சொல்லுங்க.
அதாவது எனக்கு அவன் சாப்பாடு தருவேன்னு சொல்லிட்டு என்ன சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டான்.
ம்
அப்போ நான் நம்பி கொடுத்துவும் செய்தேன்.
ம்
கொடுத்துக்கிட்டு அவன் என்ன கேட்டால் ரெண்டு மூணு மாதம் சோறை தந்தான், தரலன்னு சொல்லல.
ம்
அப்புறம் சோறை தந்து சோறை வாயில வாங்கி வைக்கவும் குடுக்கல குத்தவும் செய்யா இருந்து கொடுத்துறேன்னு சொல்லாத செய்யா இருந்து அடுத்தாகில நீ பொ பொங்கி சாப்பிடு என்று சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
இதுக்கு முறை என்ன ஐயா?
இல்லை, அந்த உறவினர் யாரு, உங்களுக்கு வந்து மனைவி இருக்காங்களோ அதை சொல்லுங்க.
எனக்கு மகனே போயிட்டா இல்லை ஐயா, எனக்கு மனைவி போயிட்டா.
ஆ
அவனுக்கு பஞ்சாயத்து புள்ள புட்டையில அன்னைக்கு உண்டும், எல்லாரும் உண்டும்.
ம்
அவ எல்லாருமே சேர்ந்து தான் என்னை கூட்டிகிட்டு போனது.
ம்
கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி அநியாயம் செய்து போட்டாங்க ஐயா. குடும்பம் எல்லாமே இருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
சந்திரசேகரன் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஒரு மாதம் இருந்தேன்.
ம்
அதுலேருந்து இப்போ கொஞ்சம் அளவுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதுதான் காரணம், இல்லை வேறு ஒன்றும் இல்லை ஐயா.
ம் இல்லை, உங்க மகன் ஏதாவது இருக்காங்களா?
மகன் ஒன்றும் கிடையாது. மகனோ மனை மனைவியோ தங்க புள்ளுமோ மகளோ ஒருத்தரும் கிடையாது. நான் மட்டும் தனி கட்டாட்டு நான் இருக்கேன் ஐயா.
ம் எத்தனை சென்ட் நிலம், அதை நீங்க யாருக்கு எழுதி கொடுத்தீங்க?
அது அஞ்சு சென்ட் இடம் எனக்கு மா தம்பிக்கு மகன், அதாவது நயனாருக்கு மகன், அவனுக்கு எழுதி கொடுத்தேன்.
ம் ம்
அவன் செய்த காரணம் இந்த காரணம் இதெல்லாமல் இந்த வேறு என்னது சொல்லி கேட்டு
ம் இப்போ எங்க எங்க இருந்து சாப்பிட்றீங்க இப்போ?
இப்போ வந்து நான் தெரியாம தான் பொங்குவேன், எல்லாமே இருந்தால் ஹோட்டலில் சாப்பிடுவேன், எல்லாமே இருந்தால் பக்கத்தில் உள்ள வீடு கட்டுற எல்லாம் சாப்பிடு என்னை கொண்டு தட்டுவான். அவன் என்ன காணுவான், குமாரி என்ன காணுமான் பார்ப்பான், எல்லாம் செய்வான். உனக்கு என்ன யாருன்னு ஒரு அர்த்தம் பேச மாட்டான். அவன் அவனுக்கு பதவி போயிடுவான், நானும் எனக்கு பதவி வந்துடுவேன். இப்படிதான்
இப்போ அரசாங்கத்துக்கு நீங்க எந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
ஆதார கார்டு எல்லாம் கொண்டு அவன் கொண்டு வந்துட்டான். இப்போ ஆதார கார்டும் இல்லை, பட்டாயும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வந்து கேட்க கேட்ட பிறகு எல்லாம் ரெண்டு லட்சம் தரணும்னு கேட்டான். ரெண்டாவது மூணு லட்சம் வேணும்னு கேட்டுக்கிட்டு நிற்கான். என்னது ஐயா சொல்லி எனக்கு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் நீ இந்த மாதிரி நியாயம் செய்யணுமா? எனக்கு நீ அது எப்படியோ சொன்னாண்டிக்கணும். அந்த இடத்த நீங்கள் ஆலோசிச்சு பாருங்க ஐயா.
வயது முதிர்ந்த கணபதி தற்பொழுது பத்மநாபபுரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறார். அதில் அவர் எழுதி கொடுத்த அந்த நிலத்தை மீட்டு தர வேண்டும் எனவும் அந்த கோரிக்கையில் அவர் கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக அதிகாரிகளும் சரிதான், அதே போன்று அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.